ஊரை விட்டு போயிட்டானா? ஏய், துட்டை ஏமாத்தி விட்டு ஊரை விட்டு போயிட்டான்னு போட்டுருக்கான். உக்காந்து ஓடி போனானா? உக்காந்து ஏய், நீ போடா உக்காந்து, ஏய் நீ போடா உக்காந்து. ஓ ஓடி போனான்ல, இந்த துணி வேணாம் ஒண்ணு வேணாம். உக்காந்து போடா உக்காந்து, ஏய் போடா, உங்களுக்கு துணி உக்காந்து ஏமாத்தி விட்டு போட்டான். போடா உக்காந்து, போடா, இந்த துணி வேணாம் ஒண்ணு வேணாம், போடா.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஏய் உக்காந்து உட்கார உக்காந்து உக்காந்து என்னைய ஒத்தையில உட்கார வச்சு போயிட்டான். உக்காந்து அவன் பாட்டு விசேஷத்துக்கு போறான், அங்கே போகணும் கடை. இங்க வாடா உக்காந்து உன்னை நான் பார்த்துக்கிறேன். இங்க வா வரட்டும் உட்காந்து வரட்டும் வரட்டும் நான் பார்த்துக்கிறேன். உக்காந்து என்னைய உட்காந்து உட்கார வச்சு போட்டேன் தலைவாசல. வாடி மாப்பிள்ளை உக்காந்து வாடா, நீ இங்கிட்ட வரணும், இந்த வீட்டுக்கு வரணும். உட்கார வச்சு விசேஷம் விசேஷம், நான் இங்கே இருக்க விசேஷம். உக்காந்து வாப்போம்லா பாப்போம்லா, நீ வாடா உக்காந்து, இங்கே சாட்டுக்கு ரெடியாக இருக்கு, வாடா. நான் அதுதான் உட்காந்துருக்கேன், வாடா. உக்காந்து எதையும் பார்ப்போம்லா. வேடா ஏன்கிட்டே வா, வா கல் ஏன்கிட்டே வா. உக்காந்து ஏமாந்துட்டு வேலை பார்த்து போயிட்டான்னு வரோம். அவன் பாட்டு கல் அவன் பாட்டு போயிட்டான். வாடியே வாடி, இங்கே தானே வரணும். வா அங்கே வா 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 அங்கே வா, வந்தப்ப நான் பார்த்துக்கிறேன் வா. வா கல் அவன் பாட்டு சொல்லாம சொல்லாம கல் விசேஷம் விசேஷம் போய்க்கிருக்கான். வா கல் உனக்கு இந்த சாட்டு கம்பாடி இருக்கிறே, வா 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 கல் அவன் பாட்டு கல் விசேஷம் அவன் பாட்டு போய்க்கிருக்கான். நான் பாட்டு ஹோட்டலில் உட்காந்துருக்கேன், ஹோட்டலில் உட்காந்து நீ என்னடா?
தாத்தா தாத்தா என்ன தாத்தா தனியாக கத்திட்டு கிடக்குறீங்க?
ஏய் நான் நான் கத்துக்க மாட்டேங்கிறேன். ஏடா உக்காந்து ஏய் ஏடா
ஏன் தாத்தா டென்ஷனாக இருக்கிறீங்க?
என்ன டென்ஷனா? நானும் அவ உட்காந்து போயிட்டானு கல் விசேஷம் போட்டான்னு புலம்பிக்கிருக்கான்.
யாரு எங்கே போயிட்டாங்க?
என் வீட்டுக்காரியா அவன் விசேஷம் போயிருக்கான்.
விசேஷத்துக்கு போயிட்டாங்களா?
ஆ ஏய் சாப்பிடாம தானே உட்காந்து பேசிக்கிட்டான்.
சாப்பிட்டீங்களா இல்லையா? சரி, நீங்கள் வயிற்றுக்கு சோறு திம்பிங்களா இல்லை பி பி பிரியாணி திம்பிங்களான்னு கேட்டேன்.
ஏய் ஒரே அடியில் உட்காந்து சோறு வீங்க போங்க.
இல்லை தாத்தா, சோறு திம்பிங்களா இல்லை பிரியாணி திம்பிங்களான்னு கேட்டேன்.
போடாத பிஸ்கடா. இல்லை பிரியாணி உட்காந்து சோறு போடுங்களா?
சோறு போதுமா?
ஆ ஆ ஆ ஏய் நீ உட்காந்து என்னடா உட்காந்து?
சோறு பாட்டி வரும், வந்தாட்டி போடுவாங்க, சாப்பிடு சரியா?
ஏய் உனக்கு என்ன வேலை உட்காந்து? உனக்கு என்ன வேலைக்கு வந்தா?
தாத்தா ஒன்றும் இல்லை தாத்தா, சும்மா தான் தாத்தா வந்தேன்.
என்ன சும்மா வந்தா? ஏடா சும்மா வந்தா? பேக்கு இருக்கா அது இருக்கா என்ன சும்மா வந்து இருக்கா?
சும்மாலாம் வரல தாத்தா, பனியனு பாக்ஸு எல்லாம் விற்கலான்னு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரியா.
அதான் சரி உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தான் வந்தேன்.
ஏய் நான் டென்ஷன் இருக்கா? காரணம் டென்ஷன் இருக்கான்.
ஒன்றும் இல்லை தாத்தா, டென்ஷனும் வேணாம் டென்ஷனும் வேணாம் பன்சனும் வேணாம்.
ஆ ஆ ஆ
இங்க பாருங்க தா, பாருங்க
ஏய் வேற ஒன்றும் இல்லை.
இதில் எப்படி இருக்கும் அந்த பாருங்க.
ஆ
தாத்தா திருப்பூர் போயிட்டு வந்தேன் தாத்தா.
ஆ தெரியல, நல்ல நல்ல பண்ணியா இருக்கிறான்.
பாருங்க, இங்க பாருங்கதா, உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஏய் கலர் கலர் இருக்கிறான்.
இங்க பாருங்கதா, பாருங்க,
ஏய் கலர் கலரா மஞ்சள் சிவப்பு ஏய் புளு.
இங்க பார்த்தீங்களா?
ஆ நல்லா இருக்குடா, நல்லா இருக்குடா, நல்லா இருக்குடா.
பார்த்தீங்களா லோயரு? இங்கே பாருங்க. ஆ அவ்வளோதான் தாத்தா.
ஏய் நல்லா இருக்குடா.
நல்லா இருக்கா?
என்ன வேலை?
ஒன்று முந்நூறுரூவா தாத்தா.
ஏய் போடா கல், போடா கல், எடுத்து போடா, எடுத்து போடா, போ போடா.
தாத்தா சொல்கிறது கேளுங்க. நீங்கள் நீங்கள் யூடியூப்பில் நடிக்கிறீங்க, பிடிக்கிறீங்க, எத்தனை நாளைக்கு தான் வேட்டி சட்டையும் போட்டுட்டு இது பண்ணுறது?
ஆ ஆ
நல்லா ஒரு கெத்தா ஸ்டைலாக.
ஏய் அதுக்காண்டி கல் ஒன்று கல் முந்நூறுடா, ஒன்று முந்நூறுடா.
இங்கே பாரு தாத்தா, இங்கே பாரு தாத்தா, இங்கே பாருங்க தாத்தா.
ஆ ஆ
இந்த லோயர் போட்டுக்கிட்டு இந்த டிஷர்ட் போட்டு போனீங்கன்னா இருபது வயசு உங்களுக்கு கம்மியாயிரும்.
ஆ ஏய் போடா கல், போடா கல் உங்க
அப்படியே இந்த மீசையை மட்டும் வலிச்சு சேவிங் பண்ணி எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பத்து வயசு முப்பது வயசு கம்மியாயிரும்.
ஏய் நீ போ.
லோயரு இந்த டிஷர்ட் போட்டு வாங்க, கட்டிங் கடை கூட்டிகிட்டு போகிறேன்.
ம் ஆ ஆ ஆ ஏய் உக்கால் மீசை பற்றி பேச உன்னை உக்கால் உக்கால் வேற ஆட்டு வச்சுக்கோ.
அந்த மீசையை மட்டும் அப்படியே வலிச்சு எடுத்து. ஏன் தாத்தா மீசை தான் தாத்தா.
மீசை மட்டும் உக்கால் பேசக்கூடாதா?
என்ன தாத்தா மீசையை பற்றி பேசக்கூடாதுன்னு?
போடா போடா நீ போடா.
ஒன்றும் இல்லை தாத்தா, லோயரு டிஷர்ட்டு மாட்டிக்கோங்க.
ஆ
மாட்டிக்கிட்டு மீசையெல்லாம் ட்ரிம் பண்ணிட்டு ஷேவ் பண்ணிட்டு வாங்க.
ம் ஆ ஆ
என் ஃப்ரெண்டு வந்து அட்லி இருக்கிறாரு தெரியுமா? ஜவான் படம் எடுத்தானே தெரி, ஜவானு மெர்சல் இதெல்லாம் எடுத்தார்.
ஆமாம். ஆ ஆ
அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறாரு.
ஆ சரியா.
இப்போ மறுபடியும் ஷாருக்கானை வச்சு படம் பண்ணுறாரு படம் பண்ணுறாரு.
ஆ
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து ஷாருக்கானுக்கு அப்பா வேஷத்துக்கு நடிக்கிறது ஆள் தொலைவிட்டு இருக்கிறாங்க.
ஆ சரியா.
உங்களை கொண்டு போய் சேர்த்திருவேன்.
ஆ
ஆனால் ஒரு கண்டிஷன், மீசை மட்டும் இருக்கக்கூடாது.
ஏய் போடா கல் மீசை பற்றி பேசிக்கிட்டு டேய் போடா கல், அந்த கல் அது வேணாம்டா, கல் வேணாம்டா.
தாத்தா குடுங்கன்னா வளர்ந்துட போகுது. இது ஒரு
போடா கல், போடா கல், போடா கல் மீசை பற்றி கல் எண்பத்தஞ்சு வேலை பார்த்து கொடுத்தான் போடுறான்.
இப்போ நடிக்கிறீங்களா இல்லையா?
போடா கல், போடா மீசை பற்றி பேசாதான்
சரி சரி, டிஷர்ட்டு லோயர் வேணுமா வேணாமா?
கல் சொல்லி கொடுறான்.
வேணுமா?
ஆ விடுறான்.
வேணும்னு சொல்லுங்க. அப்புறம் ஏன் சொல்லி கொடுறா சொன்னா வேணுமா?
வேணுங்களா? சொல்லி கொடுறான், சொல்லி கொடுறான்.
பாருங்க, இதெல்லாம் வந்து பிராண்டடு ஷோரூமில் போனீங்கன்னா ஒவ்வொரு டிஷர்ட்டும் ஆயிரத்தி ஐநூறுரூபா.
ஆ ம் இது
ஆமாம், எவ்வளோ?
போடா கல், போடா கல் புளி போடா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ
இத்தனையும் ஆடி ஆஃபரில் வாங்கினா ஆயிரத்தி ஐநூறு.
ஆ
நார்மலாக போய் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஏய் சும்மா அள்ளி விட்டு கொடுக்காதே உக்கால். ஏழை
அள்ளியும் உள்ள கிள்ளியும் உள்ள ஒரு டிஷர்ட் ஒன்றும் உங்களுக்கு முந்நூறுரூவாய்க்கு தான் தரேன்.
ஆ ஏய் போடா கல் முந்நூறுவான்னு கழிச்சான். போடா போடா.
பாருங்க, முந்நூறு முந்நூறு அறுநூறு தொள்ளாயிரம்.
ஆ
இந்த பேண்ட் எவ்வளோ தெரியுமா? எட்நூறுரூவா.
ஆ
தொள்ளாயிரம் ஒரு எட்நூறு ஆயிரத்தி எழுநூறுவா ஆகுது தாத்தா.
ஏய் போடா கல் என்கிட்ட கல் ஐம்பது துட்டுலடா.
தாத்தா உங்களுக்காண்டி வாங்கிட்டு வந்தேன் தாத்தா.
போடா
நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு வாங்கிட்டேன்.
என்ன காட்டு அம்பு துட்டுல, அம்பு துட்டுல. ஏ எம்புட்டு துட்டுல போடா கல் எம்புட்டு கல் சொல்லிக்கிருக்கான்னு போடுறான்.
சொல்கிறது கேளு தாத்தா, வாங்கிட்டு வா வா பேரம் பேசிக்கலாம். கேரி பேக் வேணாக்கா இருக்கு, இந்தாங்க போட்டு தரேன்.
ஏய் வேணாம்டா.
தாத்தா தாத்தா ஆயிரத்தி எழுநூறுவா தான்.
ம்
ஆயிரத்தி ஐநூறுரூவா தாங்க, வச்சுக்கோங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா தாங்க.
அது ஆ ஏய் போடா களி, போடா களி, போடா நீ.
ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. ஏன் தாத்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா தர மாட்டீங்களா?
வேணாம், தேவையில்லை, போடா.
ஏன்? சரி, எவ்வளோ தான் தருவீங்க?
ஏய் என்கிட்ட இரநூறு தான் இருக்கா?
ஆ தாத்தா
இரநூறு தான். ஏய் என்கிட்ட அவங்க கொடுக்க முடியாதா? நூறு ரூபாய் முடிச்சுட்டா.
சரி, ஆயிரம் ரூபா தாங்க.
ஆ ஆ நான் எமுட்டுருக்கேன்னு பா பார்க்குறேன், ராய் பார்க்குறேன்.
தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ஆகுது தாத்தா. ஆயிரம் ரூபா தாத்தா.
இல்லைடா, நான் நான் ராய் பார்க்குறேன்டா, நான் ராய் பார்க்குறேன்டா,
ஆயிரம் ரூபா கூட இல்லைங்களா? என்ன தாத்தா நீங்கள் ஆளுங்க?
நான் ராய் பார்க்குறேன்டா.
ராவினா
ஏய் தேடி பார்க்குறேன் சார், ராவுடா.
தேடி பார்க்கறதுக்கு பேர் தான் ராவியா?
ஆ ராய் பார்க்குறேன்டா.
நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு ஊரில் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஏய் ஏய் கஞ்ச புஷன் கடை போடா களி, ஓ துட்டு அப்படி அதான் கிடையாது கிடையாதுடா.
கஞ்ச பிசினாரி மாதிரி ஆயிரம் ரூபா காசு, ஆயிரம் ரூபா இல்லைன்ட்டு கிடக்குறீங்க. எவ்வளோ தான் தருவீங்க?
அதான் நான் ஏதோ பார்க்குறேன்டா, தேடி பார்க்குறேன்டா, எமுட்டுருக்குண்டா.
சரி போய் பார்த்துட்டு வாங்க போங்க.
பார்த்து பார்த்து வரேன், தேடி பார்க்கணும்டா, தேடி பார்க்கணும்.
சரி போயிட்டு பார்த்துட்டு வாங்க போங்க போங்க.
கொஞ்சம் இங்கே கொஞ்சம் வச்சு அதுவும் காணும். ஆ இங்கே தான் இருக்கு, இங்கே தான் இருக்கு, இங்கே தான் இருக்கு.
என்ன தாத்தா என்ன துட்டு எங்கே இருந்துச்சு?
ஏ துட்டு இந்த இங்கே தான் இருந்துச்சு, எங்கே இருந்துச்சா?
சரி தாங்க.
இந்தடா எம்புட்டுருக்கா, எம்புட்டுருக்கா, வச்சுக்கடா வச்சுக்கடா.
எவ்வளோ தாத்தா? ஐநூறு இருக்குதா? தாத்தா என்ன தாத்தா இரநூறுவா தாத்தா.
வை வைடா, போடா களி, வைடா களி, போடா போடா, வச்சுக்கடா.
தாத்தா ஒரு குவாட்ரு ஒரு கட்டு ஒரு சைடிஷ் வாங்கினா கூட இரநூத்தம்பது ரூபா ஆகுது தாத்தா.
நீ வச்சுக்கடா, போடா, நீ போடா,
இரநூறுவா அநியாயத்துக்கு கேட்காத தாத்தா.
நீ பேசாத, நீ வச்சுக்கடா.
ஏன் தாத்தா இந்த மாதிரி பண்ணுறீங்க?
ஏய் வேணாம்டா, ஏய் வேணாம் வேணாம், நூறு இல்லை, நான் உன்கிட்ட இல்லை, பத்து நிமிஷம்.
நூறுரூவா சேர்த்து தாத்தா. நூறுரூவா தாத்தா. தாத்தா தாத்தா
ஏய் போடா களி, உங்ககிட்ட காசு இல்லை, போடா போடா போய் போடா.
சரி தாத்தா. சரி தாத்தா, உன்ட்ட கத்தி கத்தி எனக்கு தொண்டை தான் வலிக்குது.
ஆ சரியா? ஆ தனி
போய் கொஞ்சம் தண்ணி மட்டும் கொண்டாங்க தாத்தா.
குடியா, ஏய் குடியா மாட்டா, குடியா உட்காந்து குடியா, குடிச்சா குடிச்சா.
நூறுரூவா தாத்தா.
ஏய் போடா களி, போ, தலைமுறை போடா போடா போடா.
சரி தாத்தா சரி தாத்தா போட்டுட்டு நல்லா ஜாலியாக யூடியூப்ல நடிங்க, வயசு பையனாட்டு நடிங்க.
ஆ ஆ சரியா சரியா.
அந்த மீசா
ஏய் மிச்ச மிச்ச பார்த்தாலும் உட்காந்து போடா களி, போடா. ஏய் போடா களி, போடா, அடிச்சு பண்ணி போடா போடா களி, போடா போடா.
சரி தாத்தா, பாய் தாத்தா. பாய் பாய்.
களி அடிச்சு விட்டு போயிட்டான். ஏய் கிளை விட்டு கொடுக்க காமிக்கணும். பரவாயில்ல, இரநூறுவாய்க்கு வாங்கிக்கோ. கிளை விட்டு வாங்க, களி கிளை விட்டு கொடுக்கணும். ஏய் ஆத்தாடே, என்னடா கல்யாணத்தை அந்த பணியை கண்டுக்கணும். ஏய் நீ பூரா இந்த கொடியில் ஊத்து. ஆத்தாடி ஏய் ஆத்தாடி இன்னைக்கு இன்னைக்கு கேட்டா கல் சக்கி இருக்கிறே. ஒரு ரூபா கல்யாணம் ஏமாத்தி விட்டு போட்டியா? இல்லை கல் அமைச்சா கல் மந்தமே கல் அவன் அந்த அப்பா வந்தவன் தானே? சரிடா சரிடா. இங்கே காணோம் கல்யாணம் ஏமாத்தி போயிட்டான். கல் ஊரை விட்டு போயிட்டானா? ஏய் துட்டை ஏமாத்தி விட்டு ஊரை விட்டு போயிட்டான்னு போட்டுருக்கான். இங்கே காணோம் ஆளை காணோம். ஓ கல் ஓடி போனானா? ஓ கல் ஏழை நீ போடா கல் ஏழை நீ போடா கல். ஓ ஓடி போனான்ல இந்த தூ கல் போடா கல் ஏழை போடா. உங்களுக்கு துணியை கல் ஏமாத்தி விட்டு போட்டான். போடா கல் போடா. இந்த துணி வேணாம் ஒன்று வேணாம் போடா போடா கல்.